ஹலோ மக்களே, நான் மணிகண்டன் ஃப்ரம் இது நல்ல யோசனை. பிறந்திருக்கக்கூடிய இந்த 2024 எல்லாருக்குமே வந்து நினச்சதை நினச்சபடி அவங்களுடைய கோரிக்கைகளும் வேண்டுதல்களும் அப்படியே நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடவுள்கிட்ட மனசார பிரார்த்தனை பண்ணிப்போம். ஸோ அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஸோ நேற்று மாடி தோட்டத்தில் வந்து தண்ணி ஊற்றுறதுனால நான் காலையிலே தண்ணி ஊற்ற வந்துட்டேன். நேற்று கொஞ்சம் பிஸி டேயாக இருந்துச்சு. அதனால் ஸோ வந்து காலையிலே இந்த தக்காளியெல்லாம் ஏன் பறித்து வச்சுருக்கோம் அப்படின்னா, குரங்கன் வந்து நம்ம பறிக்கலைன்னா அவர் பறித்து செட்டப் பண்ணிட்டு போயிடுறாரு. அதனால் கத்திரிக்காயெல்லாம் கொஞ்சம் இந்த வருஷம் நிறையவே காய் காய்ச்சிருச்சுன்னு தான் சொல்லணும். ஸோ நிறைய காய்னா நிறைய காய், எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல காய் காய்ச்சிச்சு. ஸோ அந்த அளவுக்கு நம்ம வந்து புண்ணாக்கு தண்ணியும் மாட்டு எருவு ஆட்டு எருவெல்லாம் கொடுத்து ஸோ நல்லா கொஞ்சம் இந்த பூச்சியெல்லாம் இந்த தடவை கொஞ்சம் நம்ம கண்ட்ரோல் பண்ணிட்டோம். போன தடவைலாம் நிறைய பூச்சி கண்ட்ரோல் பண்ண முடியல. அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்கிறது, நிறையா காய்க்கவும் இல்லை. ஸோ இந்த தடவை பரவாயில்ல, தக்காளியும் நல்லா காய்ச்சிருக்கு, கத்திரிக்காய் நல்லா காய்ச்சிருக்கு, மிளகாய் நல்லா காய்ச்சிருக்கு. ஸோ தம்பட்டை அவரையும் ஒரே ஒரு விதை போன வருஷம் போட்டோம். ஸோ அதுலேருந்து ஒரே ஒரு காய் தான் காய்ச்சிச்சு. ஸோ அந்த விதையை ஃபுல்லாக அந்த நெத்தை ஃபுல்லாக எடுத்து வச்சு ஸோ இந்த தடவை 2 கேனில் போட்டிருந்தோம். ஸோ அந்த 2 கேனில் ஒரு கேனில் வந்து நல்லா நிறையவே ஒரு கொத்து கொத்தாக காய் காய்ச்சி ஸோ அதை எடுத்து சாம்பார் வச்சு சாப்பிட்டாச்சு. முருங்கைக்காய் மாதிரி நல்லா டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய போன வருஷம் 2023 இழக்கக்கூடாத நிறைய பேர் நிறைய இழக்கக்கூடாத விஷயங்களை இழந்திருப்போம். அது பணமாக இருக்கட்டும், இல்லை உறவாக இருக்கட்டும், சில துரோகங்களாக இருக்கட்டும். ஸோ நிறைய நடந்திருக்கும். ஸோ சென்னையில் ஃப்ளட் வந்துச்சு, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி பக்கம்லாம் நிறைய வெள்ளம், நிறைய பாதிப்பு வந்து நிறைய பேர் நிறைய உடைமைகளையும் நிறைய விஷயங்களை இழந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து ஒரு கூட்டு பிரார்த்தனை மாதிரி பண்ணி ஸோ 2024 நிறைய மாற்றங்களையும் நிறைய நல்ல மாற்றங்களையும் நல்ல பாசிட்டிவ் வைபையும் இந்த வருஷம் நமக்கு தரணும், நல்ல நல்ல குட் மெமரிஸை தரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடவுள்கிட்ட எல்லாருமே வேண்டிப்போம். இந்த நேரத்தில் அதை எனக்கு சொல்லணும்னு தோணுது. ஏன்னா நிறைய 2023 நிறைய பேர் வந்து நிறையவே நம்ம கஷ்டப்பட்டுட்டோம். ஸோ அந்த கஷ்டங்கள் எல்லாமே வந்து மலை மாதிரி இருக்கிற கஷ்டத்தை எல்லாமே பனி மாதிரி மறைஞ்சு பிறந்திருக்கக்கூடிய இந்த 2024 ஸோ எல்லாருக்குமே வந்து சூப்பராக அடிப்படையாக ரொம்ப சூப்பராக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிப்போம். ஸோ இங்கே வந்து பறிச்சுட்டு வந்த எல்லா கத்திரிக்காயும் வந்து இன்னுமே கத்திரிக்காய் நிறைய இருக்குது. ஸோ அதனால் ஒரு இந்த வாரமே கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 4 கிலோ கத்திரிக்காய் பறிச்சிட்டோம்.
ஃபைனலாக நியூ இயர் ஸ்பெஷல் முருங்கைக்கீரை பொரியல்,
அதனால் ஒரு சின்ன கத்திரிக்காய் ஃப்ரையும் முருங்கைக்கீரை ஃப்ரையும் முருங்கைக்கீரை பொரியலும் கத்திரிக்காய் சாம்பார், அப்புறம் ஃப்ரை, அப்புறம் சாப்பாடு வச்சுட்டு இன்றைக்கி நாங்கள் வந்து ரொம்ப சூப்பராக சாப்பிட போகிறோம்.
மாடி தோட்டத்து கத்திரிக்காய் சாம்பார், அப்புறம் மாடி தோட்டத்து கத்திரிக்காய் Oil fry.
So அதனால் ஒன்ஸ் செகண்ட் எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர்.
இது வந்து பழைய சாப்பாடு, இதில் வந்து ரசம் இருக்குது, சாப்பாடு இருக்கிறது.
எல்லாருக்கும் நம்ம வந்து நிறைய குட் மெமரிஸை கேதர் பண்ணுவோம்.
Once again happy new year all of you.
Thank you so much.